அத்தியாயம் 1. வாழ்வும் மரணமும். Life and death. வாழ்வு, லைஃப். வாழ்விற்கு ஒரே ஒரு ஊற்றுக்கண் மட்டுமே உண்டு. அது வரம்பற்றதும் சர்வ வல்லமையுள்ளதுமான வாழ்வு ஆகும். அவருடைய படைப்பாற்றல் சக்தியே அனைத்து உயிரினங்களுக்கும் உயிரை அளித்தது. அனைத்து படைப்புகளும் அவரிலேயே வாழ்கின்றன. அவரிடத்திலேயே அவை என்றென்றும் நிலைத்திருக்கும். மேலும் இந்த வாழ்வு எண்ணற்ற பிற உயிர்களை உருவாக்கியது. அவை அவற்றின் வகைகளிலும் வளர்ச்சி நிலைகளிலும் ஒருவருக்கொருவர் வேறுபட்டவை. மனிதன் இவற்றுள் ஒருவன். அவன் இறைவனின் சொந்தச் சாயலில் உருவாக்கப்பட்டவன். இதன் மூலமாக அவன் இறைவனின் பரிசுத்தமான பிரசன்னத்தில் என்றும் மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்பதே நோக்கம். மரணம் இந்த வாழ்வு மாற்றமடையக்கூடும், ஆனால் அது ஒருபோதும் அழிக்கப்பட முடியாது. வாழ்வானது ஒரு வகை இருப்பிலிருந்து எக்ஸிஸ்டன்ஸ் மற்றொரு நிலைக்கு மாறுவதையே நாம் மரணம் என்று அழைக்கிறோம். இதன் பொருள் மரணம் வாழ்வை முற்றிலுமாக முடித்துவிடுகிறது என்பதல்ல, அல்லது அது வாழ்வோடு எதையாவது புதிதாகச் சேர்க்கிறது அல்லது அதிலிருந்து எதையாவது குறைக்கிறது என்பதும் அல்ல. இது வாழ்வை ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு மாற்றுகிறது. நமது பார்வையிலிருந்து மறைந்துவிடும் ஒரு பொருள் அதனால் முற்றிலுமாக அழிந்து போய்விடுவதில்லை. அது வேறொரு வடிவத்திலும் நிலையிலும் மீண்டும் தோன்றும். மனிதன் ஒருபோதும் அழிக்கப்பட முடியாது. இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தில் எதுவும் ஒருபோதும் அழிக்கப்படவில்லை, இனி அழிக்கப்படவும் முடியாது. ஏனெனில் படைத்தவர் எதையுமே அழிவுக்காக படைக்கவில்லை. அவர் எதையாவது அழிக்க விரும்பியிருந்தால் அவர் அதை ஒருபோதும் படைத்திருக்கவே மாட்டார். படைப்பிலுள்ள சாதாரண பொருட்களே அழிக்கப்பட முடியாது என்றால் படைப்பின் மகுடமாகவும் தனது படைத்தவரின் சாயலாகவும் விளங்கும் மனிதன் எவ்வாறு அழிக்கப்பட முடியும்? கடவுள் தாமே தமது சொந்தச் சாயலை அழிப்பாரா? அல்லது வேறு ஏதேனும் படைப்பால் மனிதனை அழிக்க முடியுமா? ஒருபோதும் முடியாது. மரணத்தின் போது மனிதன் அழிக்கப்படவில்லை என்றால் மரணத்திற்குப் பிறகு மனிதன் எங்கே இருப்பான்? அவன் எந்த நிலையில் இருப்பான் என்ற கேள்வி உடனடியாக எழுகிறது. எனது சொந்த தரிசன அனுபவங்களிலிருந்து இதற்கு ஒரு சுருக்கமான விளக்கத்தை அளிக்க நான் முயற்சிப்பேன். ஆவிக்குரிய உலகைப் பற்றிய தரிசனங்களில் நான் கண்ட அனைத்து காரியங்களையும் விரிவாக விளக்குவது எனக்குச் சாத்தியமில்லை. ஏனெனில் அந்த ஆவிக்குரிய உண்மைகளை வெளிப்படுத்த இந்த உலகத்தின் மொழியும் உதாரணங்களும் போதுமானதாக இல்லை. மேலும் நான் கண்ட மகிமையான காரியங்களை சாதாரண மனித மொழியில் கொண்டுவர முயற்சிப்பது தவறான புரிதலுக்கு வழிவகுக்கும். எனவே ஆவிக்குரிய மொழிக்கு மட்டுமே புரியக்கூடிய அந்த நுணுக்கமான நிகழ்வுகளை நான் தவிர்த்துவிட்டு அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் சில எளிய மற்றும் போதனைமிக்க சம்பவங்களை மட்டும் இங்கே தருகிறேன். ஏதோ ஒரு காலத்தில் நாம் ஒவ்வொருவரும் இந்த கண்ணுக்குத் தெரியாத ஆவிக்குரிய உலகிற்குள் நுழைய வேண்டியிருப்பதால் அதை பற்றி ஓரளவாவது அறிந்து வைத்திருப்பது நமக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதன் அடுத்த அத்தியாயத்தை அடுத்த காணொளியில் பார்ப்போம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் அடுத்த அத்தியாயம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் ஆக வரும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.